ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரையில் சாம்பார் வச்சுருந்தேங்க. சூப்பராக இருந்தது. நல்லா கம கமன்னு வாசமாக டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருந்தது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. முருங்கைக்கீரையை வந்து இது மாதிரி உருவி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுட்டு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் அல்லது ஆயில், வேறு எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். நெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். கடுகுளுந்த பருப்பு, ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சாம்பாரில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரை வந்து நம்ம அப்படியே சேர்க்காம இது மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு சேர்க்கும் போது சாம்பார் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாம்பார் நல்லா வாசமாக இருக்கும். இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு கூட சூப்பராக இருக்கும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். அப்போ தான் சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து மசாலா சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன், கால் ஸ்பூனு. மஞ்சத்தூள் வந்து பருப்புலேயே சேர்த்து வேக வச்சுட்டேன், அதனால் இதில் சேர்க்கல. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இது நல்லா வதங்கிருச்சுன்னா சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையும் நான் கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம சேனலை வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ முருங்கைக்கீரை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு பெருங்காயம் சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பருப்போடு சேர்த்துக்கலாம். பருப்பில் வந்து மஞ்சத்தூளும் ஜீரகமும் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து புளி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா முருங்கைக்கீரை சேர்த்துருக்கனால புளி அதிகமாக சேர்க்க வேணாம். கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு பருப்போடு சேர்த்து ஒரு விசில் விட்டு இறக்கிட்டோன்னா சூப்பரான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசமாக இருக்கும். இதை வந்து நெய்யோடு சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசை சப்பாத்திக்கு கூட சூப்பராக இருக்கும். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி கீரையை தூவி இறக்கிடலாம். இந்த சாம்பார் வந்து இது மாதிரி திக்காக வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.